கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்கு வெளிப்படுத்தல் 21வது அதிகாரம் 5வது வசனம். வெளிப்படுத்தல் 21:5. சிங்காசனத்தின் மேல் வீற்று இருக்கிறவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். ஆண்டவர் சிங்காசனத்தில் வீற்றிருந்து சொல்றார், நான் எல்லாத்தையும் புதிதாக்குறேன். இதுவரையிலும் ஒரு அலுவலகத்தில் இருப்பீங்க, ப்ரமோஷனோடு டிரான்ஸ்ஃபர் கட்டளை எடுக்கிற கர்த்தர், சொன்னது செய்கிற கர்த்தர். ஏன்னா அவரே சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். ஆண்டவர் சொன்னதை செய்வாரான்னு கேட்காதுங்க. ஏசாயா 43:18 பார்த்தீங்கன்னா, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், நீங்க இதுவரையிலும் பட்ட கஷ்டத்தை நினைக்காதுங்க. பூர்வமானது வருடங்களாய் காலங்களாய் ஒண்ணுமே நடக்கல, அதை சொல்லாதுங்க. புதிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். அது இன்னைக்கு தொடங்குது. உங்களுடைய காரியங்களை கர்த்தர் முடிக்கும், சீக்கிரமாய் முடிக்க போகிறார். எல்லாம் முந்தினவைகளெல்லாம் சொல்லாதுங்க, புதிய காரியத்தை செய்யுங்க. கர்த்தர் உங்க வாயிலிருந்து துதிக்கிற சத்தத்தை கேட்க அவர் சித்தமாய் இருக்கிறார். தாவீது எல்லாவற்றையும் இழந்தான். மனைவி, பிள்ளை, சொத்து, சுகம், வேலையாள, மனைவி எல்லாம். ஆனா பலனற்று போய் தேவ சமூகத்தில் அழுதான் பாருங்க. 3 மடங்கு கொடுத்தார். ஒரு பாகத்தை ஆசீர்வாத பாகமாய் அவன் திருப்பி கொடுத்தான் பாருங்க. அப்படி உங்களை உயர்த்துகிற கர்த்தர். சூனேமியாள் 7 வருடம் கழித்து வந்தா ஒரு ஸ்பெஷல் ஆபீசரை போட்டு 1-2 ராஜாக்கள் 8வது அதிகாரம் 1 முதல் 6 வரை பாருங்க. எல்லாவற்றையும் இன்கம் வட்டியோடு திருப்பி கொடுத்த கர்த்தர். அப்படி உங்களை வாழ வைக்கிற கர்த்தர். ஆபிரகாம் 318 பேரோடு போய் லோத்துடைய எல்லா பொருட்களையும் மீட்டு மனைவி பிள்ளைகளை கையில கொடுத்தான் பாருங்க. அப்படி சகலத்தையும் உங்களுக்கு புதிதாய் மாற்றி, எல்லாம் அழிந்து போச்சுன்னு பார்க்காதுங்க, புதிதாய் மாற்றி ஆசீர்வதிக்கிற கர்த்தர். எங்கள் நல்ல தகப்பனே, நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். பழசெல்லாம் நினைக்காத, புதிய காரியத்தை செய்ய போறேன். எதெல்லாம் இழந்தாயோ அதெல்லாம் திருப்பி தந்து புதிய ஒரு பாதையை காட்டி கர்த்தர் அப்படி ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி இருக்கிறதாக ஸ்தோத்திரம். துதி கனமை மேல உமக்கு செலுத்த இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.